அட என்னடா நீங்க, ராவணன் காதலிச்சான், அதிபதி தயா கூட காதல் கடல்ல துபுக்கடீர்னு விழுந்துட்டானுங்க. ஆனா தேவா என்ன ஆனான்னு நிறைய பேருக்கு ஃபீல் இருக்கும்ல. தேவா என்ன கிழமை ஆயாச்சு, இனி அவன் வயசுக்கு வந்தா என்ன வரலைனா என்ன? அப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்படாது மச்சீஸ். அறுபதிலும் நம்ம ஹீரோஸ் காதல் பண்ணுவாப்ல. தேவா தன் துணிமணிகளை எடுத்து வைத்துக் கொண்டிருக்க கீரவாணி அதிபதியை கேளுங்க என்பது போலவே பார்க்க, தேவா ம் சொல்லதி. இல்ல உன் கூட கொஞ்சம் தனியா பேசணும். என்ன பேசணும்? ஏதாவது பிரச்சனையா அதி? உன்னை பத்தி தான் பேசணும். என்ன பத்தினா என்ன? பெங்களூர் பக்கமா ஒரு டாக்டர் வேலை பார்க்கறாங்க. ஓ, முதல் கல்யாணம் ஏதோ ஒத்துக்காம டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல. ம் வயசு முப்பத்தாறு, நல்ல பையன் இருந்தா பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு உன் ஞாபகம் தான் வந்துச்சு, கட்டிக்கிறியா தேவா என்றதுமே அதிர்ந்த தேவாவோ திரும்பி தன் மகளை பார்க்க சங்கோச்சப்பட்டு கொண்டு, என்னடா அதி என்ன பேசிக்கிட்டு இருக்க மகன் முன்னாடி போய்? அவளையே நீ பாக்குற தேவா, அவளை பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன். நீ உன் வாழ்க்கையை எப்பதான் பார்க்க போற? அந்த அகம் பிடிச்ச பொண்ணுதான் வேணும்னு இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நீ இப்படியே நிக்க போற? நீ பேசாம அத கல்யாணம் கட்டினதையே மறந்துரு. இந்த பொண்ணும் டாக்டரு நீயும் டாக்டரு, மேட்ச் ஆகும். அப்பா நீங்க இப்படி தனியா இருக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குப்பா என்ற மகளின் முன்னால் கையை நீட்டி தடுத்த தேவா, எனக்காக கவலைப்பட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனா நீங்க எல்லாம் கவலைப்படுற அளவுக்கு நான் ஒன்றும் கஷ்டத்துல இல்லை. தனியா இருக்கேன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன்னா என்ன? இந்த நெஞ்சுக்குள்ள இருபது வருஷமா உன் அம்மாவோட நினைவுகளை பூட்டி வச்சிருக்கேன். அந்த நினைவுகளோட இன்னும் இளமையா நான் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கேன். அவளுக்கு என்ன பிடிக்கல, விட்டுட்டு போயிட்டா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்னால வாழ தெரியல. தப்பு ஏன் பக்கத்துல தனிச்சு கிடக்கிறது உன் அம்மாவும் தானே. இருபது வருஷம் வீம்பா இருக்காளே, அவளுக்கு தெரியும் அவளை தாண்டி நான் வேற யாரையுமே நேசிக்க மாட்டேன்னு. அந்த தைரியம் தான் இன்னுமே கொஞ்சம் அவ வீம்பை ஏத்தி விடுது. அவளுடைய சந்தோஷங்களை தான் கெடுத்துட்டேன். அவளோட நம்பிக்கையாவது கடைசி வரைக்கும் நான் காப்பாத்தணும். அவளை சுமந்த இந்த இதயத்துக்கு அவளை தவிர யாரையுமே சுமக்க தெரியாது. சாரிப்பா என்று வாணி தகப்பனை பாவமாகவே பார்க்க வலியான புன்னகையை கொடுத்த தேவா ஆந்திராவில் போய் வேலையில் சேர்ந்தான். இளமையில் காதல் அழகு, முதுமையில் காதல் பேரழகு. நரை அலங்காரி விரைவில் உங்களுக்காக.